ஓம் சக்தி. எனக்கு தெரிந்த ஒரு நர்சிங் மாணவி சென்னையில் ஒரு மருத்துவமனையில் தங்கி படித்து வந்தார். அவர் ஒரு நாள் இரவில் எனக்கு போன் செய்து, சக்தி, நாங்கள் பெரிய ஆபத்தில் மாட்டியிருக்கிறோம், எங்களை காப்பாற்றும்படி ஓம் சக்தி அம்மாவிடம் வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். என்ன ஆபத்து என்றால், இந்த மாணவியோடு சேர்த்து மொத்தம் பனிரெண்டு மாணவிகளை விடுதியில் தங்க இடம் இல்லாததால் மருத்துவமனைக்கு சொந்தமான ஒரு கட்டிடத்தின் மாடியில் தங்க வைத்திருக்கிறார்கள். அங்கு சென்ற இரண்டு நாட்களில் ஒருவித பய உணர்வும் படிக்கவும் தூங்கவும் முடியாமல் அனைவரும் இருந்திருக்கிறார்கள். இரவில் கொலுசு சத்தம் கேட்பது, சோக பாடல் கேட்பது, கழுத்தை நெரிப்பது போன்ற தொல்லைகளை அனைவரும் அனுபவித்ததால் அனைவரும் கீழே குடியிருந்த மருத்துவ அலுவலரிடம் சொன்னதற்கு அவர், நான் இங்கு பல வருடமாக இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் தெரியவில்லையே, எல்லாம் உங்கள் மன பயம்தான் என்று சொல்லிவிட்டார். இதையெல்லாம் என்னிடம் கூறி, சக்தி, நீங்கள்தான் சொல்லி இருக்கிறீர்களே அம்மா எப்போதும் நமக்கு காப்பாக இருப்பாள் என்று, எனவே அம்மாவின் திருவுருவப்படம் ஒன்றை எடுத்து வந்து தாருங்கள் என்றனர். நானும் அவர்களிடம் பயப்படாதீர்கள், அம்மா காப்பாற்றுவார்கள் என்றேன். அந்த நேரத்தில் நவராத்திரி விழாவில் அம்மாவிற்கு செய்த சிறப்பு அபிடேக தீர்த்தமும் அலங்காரமாக சாத்திய அருட்காப்பு பிரசாதங்களும் சொல்லி வைத்தாற்போல் பனிரெண்டு டாலரும் என்னிடம் இருந்தன. அந்த பனிரெண்டு டாலரையும் அம்மாவின் மந்திரங்களை சொல்லிக்கொண்டே நூலில் கோர்த்து பெரிய அளவிலான திருவுருவப்படம் இல்லாததால் சக்தி ஒளி புத்தகத்தையும் எடுத்து அம்மாவிடம் வேண்டிக் கொண்டு அவர்களிடம் அதை கொடுத்தேன். அதில் உள்ள காப்பு பிரசாதங்களை அனைவரும் நெற்றியில் இட்டுக் கொள்ளுங்கள், சிறிது சாப்பிடுங்கள். பின் சிறிது காப்பு பிரசாதங்களையும் அபிடேக தீர்த்தத்தையும் தண்ணீரில் கலந்து ஓம் சக்தி பராசக்தி குருவடி சரணம் திருவடி சரணம் என்று சொல்லிக்கொண்டே உங்கள் அறை முழுவதும் மாடிப்படி மற்றும் உங்கள் வீட்டை சுற்றி முழுவதும் தெளித்து விடுங்கள். மேலும் எந்த இடத்தில் சக்தி ஒளி புத்தகத்தை வைத்து பூஜை செய்யப் போகிறீர்களோ அங்கேயும் தெளித்துவிட்டு சக்தி ஒளி புத்தகத்தை அங்கு வைத்து தினமும் பூஜை தியானம் செய்யுங்கள் என்றேன். அன்றைய தினம் அந்த நிமிடத்திலிருந்தே அம்மாவின் அருட்காப்பு அந்த பிள்ளைகளை சுற்றி வட்டமிட்டு கொண்டது என்பது உண்மையிலும் உண்மை. நான் இரண்டு நாட்கள் கழித்து அவர்களை சென்று பார்த்தபோது அனைவரும் புத்துணர்ச்சியாக காணப்பட்டார்கள். அவர்கள், சக்தி, இப்போது எங்களுக்கு எந்த தொல்லையும் இல்லை, நன்றாக படிக்கவும் தூங்கவும் முடிகிறது, நிம்மதியாக இருக்கிறோம். நீங்கள் கொடுத்த சக்தி ஒளியில் அம்மா நிச்சயமாக இருக்கிறார்கள் என்று ஆனந்தமாக சொல்லி எங்களை மருவத்தூருக்கு அம்மாவை பார்க்க அழைத்துச் செல்லுங்கள் என்று சொன்னது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் அம்மாவை நினைத்து பெருமிதமாகவும் இருந்தது. இது வேள்வி செய்து தீர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அம்மா தன் அருட்காப்பு பிரசாதங்களையும் சக்தி ஒளி புத்தகத்தையும் வைத்து தீர்த்து விட்டார்கள். நமது அம்மா நமக்கு அருளாக தந்திருக்கக்கூடிய மந்திர நூல், சக்தி ஒளி, நவராத்திரி காப்பு பிரசாதங்கள், அகண்ட எண்ணெய், வேள்வி சாம்பல் ஆகிய அனைத்தையும் நாம் ஒவ்வொருவரும் பொக்கிஷமாக வைத்திருக்க வேண்டும். தெரியாதவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். ஓம் சக்தி.